புதுவரவு நேயர்களுக்கு ரமேஷ் பாபுவின் அன்பான வணக்கம். 18வது மக்களவை தேர்தல் வாக்கு பதிவு இன்று இறுதிக்கட்ட 7ஆம் கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற்றது. வருகிற ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவு அறிவிக்க இருக்கிறார்கள். அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மக்கள் யாரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்? இந்தியாவின் பிரதமர் யார்? பாஜகவா காங்கிரஸா? இந்தியாவின் ஆட்சி செய்ய போகிறது யார் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து இருக்கிறது. 272 இடங்களில் நாங்கள் ஆல்ரெடி 5 கட்ட தேர்தலிலேயே நாங்கள் பெற்றுட்டோம். நாங்கள் அந்த ஆட்சி அமைப்பதற்கு தேவையான இடங்களில் நாங்கள் கைப்பற்றிட்டோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அமித்ஷா சொன்னார். 6ஆம் கட்ட தேர்தல், 7ஆம் கட்ட தேர்தலில் நாங்கள் கிட்டத்தட்ட 395க்கு மேலே 400 இடங்களுக்கு மேலே நாங்கள் கிராஸ் பண்ணிவிடுவோம். அதனால் நாங்கள் தான் இந்த முறையும் மூன்றாவது முறையும் நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு அமித்ஷா சொல்கிறாங்க. அதனுடைய பின்னணியாக பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த 3 நாட்களாக, இன்றோடு 3 நாட்களாக கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய விவேகானந்த நினைவு மண்டபத்தில் தியானத்தில் ஈடுபட்டார். இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையும் ஒரு பேசுபொருளாக மாறியது. அவருடைய தொகுதியில் இன்று 7ஆம் கட்ட தேர்தலில் வாரணாசி உட்பட 57 தொகுதியில் உண்டான வாக்குப்பதிவு நடைபெற்றது. அவருடைய பிரதமருடைய மோடியினுடைய தொகுதியும் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. அந்த நேரத்தில் கூட அவர் அந்த பகுதியில் இல்லை, அவர் இங்கே பார்த்தீங்கன்னா விவேகானந்த நினைவு மண்டபத்தில் தியானத்தில் ஈடுபட்டிருக்கிறாரு அப்படின்னு சமூக வலைதளங்களில் மோடிக்கு எதிராக அவருடைய தியானம் பண்ணுற மாதிரியான புகைப்படங்களை போட்டு மிகப்பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தினாங்க. மோடி மீது நேரடியாக கோபமா அல்லது அவர் மோடி தியானம் பண்ணக்கூடாதுன்ற கோபமா அப்படின்னு தெரியல. ஆனால் பல்வேறு விமர்சனங்கள் தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, மக்கள் யாரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிறது ஜூன் 4ஆம் தேதி நமக்கு தெரியும். ஆனால் அதற்கு முன்பாக ஒரு கருத்து கணிப்பாக இந்தியா கூட்டணி சார்பாக பார்த்தீங்கன்னா இன்று டெல்லியில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் ஒரு விஷயத்தை இன்னைக்கு பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார்கள். 295 இடங்களுக்கு மேல் நாங்கள் வெற்றி பெற இருக்கிறோம், ஆட்சியை நாங்கள் தான் இந்த முறை பிடிக்க போகிறோம், காங்கிரஸ் ஆட்சி தான் இன்று இந்த இந்தியாவில் மத்தியில் ஆளப்போகுது அப்படிங்கிற நம்பிக்கை தேசிய கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடல்நல குறைவு காரணமாக, அதாவது ஃபீவர் காரணமாக அவர் கலந்து கொள்ளலை அப்படின்னு டிஆர் பாலு சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில இன்று தமிழகத்தில் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 அல்லது 2 இடங்கள் தான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்குது. பாஜக வந்து ஒரு 2, 3, 4 இடங்களில் 3 இடங்கள் அவங்க கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். ஒரு இடங்கள் இழுபறியாக கடைசி நேரத்தில் ஒரு அந்த தொகுதியும் வெற்றி பெறுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு 4 இடங்களில் பாஜக வரும். திமுக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 33லிருந்து 37 இடங்களில் திமுக வெற்றி பெறும் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இன்று இறுதிக்கட்ட தேர்தல் வாக்கு பதிவுக்கு அப்புறம் இன்று மாலை 6 மணிக்கு அப்புறம் இந்த மாதிரியான தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் சரியாக 2 நாட்கள் தான் இருக்கிறது. 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை. அன்று இந்தியாவின் பிரதமர் யாரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் இந்திய மக்கள் அப்படிங்கிறது நமக்கு எல்லோருக்கும் ஆவலாக இருக்கும். யாராக இருந்தாலும், யார் பிரதமராக வந்தாலும், எந்த கட்சி இந்தியாவை ஆட்சி செய்தாலும் மக்கள் நலன் சார்ந்து மக்களுடைய நலனுக்கு யாரெல்லாம் ஆட்சி செய்கிறார்களோ அவர்கள் பக்கம் இந்த மக்கள் இருப்பார்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு தேர்தலையும் மக்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த தேர்தலில் யார் வெற்றி பெறப்போகிறார்கள், எந்த கட்சி ஆட்சிக்கு வரப்போகிறது, யார் அடுத்த பிரதமர் என்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு ஒரு ஓட்டு சதவீத எண்ணிக்கை வந்து அந்த பர்சன்டேஜ் விகிதாச்சாரம் வந்து குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் கட்சி ஓரளவுக்கு வாக்கு சதவீதம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற கருத்து கணிப்பு தொடர்ந்தாலும் அதிமுக நிலைப்பாடு, நாங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தல் எங்களுக்கு முக்கியம் இல்லைங்க, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுடைய டார்கெட் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு நம்பிக்கை தெரிவிக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமும், தேனியில் டிடிவி தினகரனும், கோயம்புத்தூரில் அண்ணாமலையும் அவர்கள் ஜெயிப்பது உறுதின்னு மக்கள் கருத்தாக இருக்கிறது. யார் ஜெயிக்கப் போகிறார்கள், மத்தியில் யார் ஆளப்போகிறார்கள், பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.